கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்றைய தேவ நற்செய்தி மத்தேயு அதிகாரம் இறைவசனம் மத்தேயு அதிகாரம் பதினொன்று இறைவசனம் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தவெளியில் உட்கார்ந்து மறு அணியரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறுபிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். ஆண்டவர் இயேசு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே யூத சமுதாயத்தில் வந்து பரிசேயர்கள் சதுசேயர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதை செய்தால் நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டவர் இயேசு வந்து அப்படி சொல்லலை. நாங்கள் வந்து என்னென்ன பண்ணுறோமோ நீங்கள் தான் அதையும் செய்யணும், நீங்கள் வந்து புது புதுசாக இப்போ வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் அதிகாரம் பதினொன்று பதினெட்டில் எப்படி எனில், யோவான் வந்தபோது அவர் உணவும் இல்லை குடிக்கவும் இல்லை, இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். யோவான் வந்து திருமுழுக்கு யோவான் வந்து நற்செய்தியை சொன்னார். இயேசுக்கு முன்னோடி முன்னோடியாக வந்தவர். அவரை வந்து இவங்க ஏற்றுக்கலை, மனம் மாறுங்கள், நற்செய்தி அறிவிங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்கள ஏற்றுக்கலை. அதே அதிகாரம் பதினொன்று பத்தொம்போதில் மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார் குடிக்கிறார், இவர்களும் இம் இம்மனிதன் பெருத்தினிக்காரன் குடிகாரன் வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களை சான்று. ஏசப்பாவையே அவர் வந்து அவங்க வந்து தப்பாக சொல்கிறாங்க. எங்களுக்கு நாங்கள் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நீங்கள் வந்து எங்களுடைய திருச்சட்டம் வந்து இப்படி இருக்குது, நீங்கள் வந்து பாவிகளுடன் வந்து நண்பர்கள் பாவிகளுடன் நீங்கள் வந்து சேர்ந்து உணவு அருந்துங்க என்று ஏசப்பாவை தப்பாக சொல்கிறாங்க. ஏசப்பா வந்து பாவிகளுடன் உணவு அருந்து அருந்தினார் என்றால் அவங்க வந்து அவங்க பாவங்களை பாவங்களை அவர் ஏற்கவில்லை, பாவங்களை வெறுக்கிறார். அவங்களை அந்த பாவத்திலிருந்து விடுதலை செய்வதற்காகவே அவர் வந்து பாவ பாவிகளோடு உணவு அருந்தினார் என்று தான் ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு. ஸோ நாம் வந்து இந்த உலக இந்த நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில் வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்காம யாரையும் எதையும் குறை சொல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி பயணித்தாரோ அந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து பயணிக்கணும், அவருக்காக வாழணும். அவர் விட்டு சென்ற அந்த நற்செய்தி பணியை வந்து நம்ம வந்து பிறகு அறிவிக்கணும். உலகத்தில் துன்பங்கள் கஷ்டங்கள் எது ஒன்று நடந்தாலும் இந்த உலகத்தை சார்ந்து நீங்கள் போகக்கூடாது. ஆண்டவர் இயேசு என்ன சொன்னாரோ, தந்தை இஸ்ரவேல் தேவன் என்ன சொன்னாரோ அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்தார். அதே மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதுதான் வந்து நம்ம செய்யணும். அதனால் வந்து நம்ம யாரையுமே எதிர்த்து பேசாமல், நாங்கள் அதை செய்தோம் இதை செய்ய சொல்லாமல் ஆண்டவருக்காக வாழணும், ஆண்டவருக்காக உழைக்கணும், அவருடைய விட்டு சென்ற நற்செய்தி அறிவிக்கணும். மனம் மாறணும், அப்படியே இருக்கக்கூடாது, அப்படியே மந்தமாக இருக்கக்கூடாது. மனம் மாறி ஆண்டவருடைய பணியை எடுத்து செய்யணும். மேலும் அவர்கின்ற அவரை அறிகின்ற அறிவை வந்து கேட்கணும். ஆண்டவரை அறிகின்ற அறிவு தான் ஞானத்தின் தொடக்கம். இந்த உலகத்தில் நூறு வருஷம் நீங்கள் வாழணும், அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றணும். நீங்கள் பின்பற்றுறது மட்டும் இல்லாமல் ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்கு மற்றவர்களை தயார்படுத்தணும். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய எதிர்பார்க்கிறார். அதனால் இந்த இந்த தலைமுறையை யாருக்கு ஒப்பிடுவேன்?
என்று யாரும் வந்து சொல்லக்கூடாது. அதனால் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரும் எதையும் எதிர்த்து பேசாமல் ஆண்டுக்காக வாழணும், ஆண்டுக்காக உழைக்கணும். அவர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.